Hello friends, welcome to Sri Tamil channel. வீட்டில் காய்கறிகள் ஏதும் இல்லாத போது சட்டுன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செட்டிநாடு மிளகாய் மண்டியை செஞ்சு பாருங்கள். அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். சுட சுட சாதத்தோட இந்த காரசாரமான மிளகாய் மண்டி ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியே வச்சாலே ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஒரு 10 பல் பூண்டை லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பூண்டை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. அடுத்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி செவந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 7-8 பச்சை மிளகாயை 2ஆக கீறி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம் அப்படின்றதுனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இந்த மிளகாயோடு சேர்த்து வெங்காயமும் நல்லா வதங்கி சிவந்து வரணும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கங்க. புளி தண்ணி சேர்த்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் தேவையான அளவு தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணி ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சாப்பாட்டு அரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சு அந்த தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கங்க. இதுக்கு பதிலாக கொஞ்சமாக அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் உப்பு சேர்த்துக்கங்க. நாம் காய்கறிகள் மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. நாம் சேர்த்த புளி காரம் எல்லாமே வெல்லத்தோடு சேரும்போது இன்னுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுருங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். இந்த குழம்போட சுட சுட சுடு சாதம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்து கூடயும் ரச சாதத்து கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.